இந்திய அரசியலமைப்பின் Article 32 என்ன சொல்கிறது என்பதை இப்போது எளிமையாக பார்க்கலாம். Right to move the Supreme Court for enforcement of Fundamental Rights. ஒரு நபரின் அடிப்படை உரிமைகள் (Fundamental Rights) மீறப்படும்போது அவர் உச்சநீதிமன்றத்திற்கே நேராக செல்லும் உரிமையை வழங்குகிறது. இது மக்களுக்கான அரசியலமைப்பின் ஆன்மா (Heart and Soul) என டாக்டர் அம்பேத்கர் குறிப்பிட்டார். Article 32 உட்பிரிவு 1: ஒருவரின் அடிப்படை உரிமைகள் மீறப்பட்டுவிட்டது என்றால் உச்ச நீதிமன்றத்திடம் நேரடியாக மனு அளிக்கலாம். உதாரணம், உங்கள் சொத்தை அரசு சட்டவிரோதமாக பறிமுதல் செய்தால் நேராக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரலாம். Article 32 உட்பிரிவு 2: அடிப்படை உரிமைகளை பாதுகாக்க Writs அதாவது நீதிப்பேராணைகள் வழங்கும் அதிகாரம் உச்சநீதிமன்றம் பெற்றுள்ளது. ஐந்து வகையான நீதி பேராணைகள் அவை: Habeas Corpus ஆட்கொணர்விக்கும் நீதிப் பேராணை. ஒருவர் தவறாக கைது செய்யப்பட்டிருக்கிறாரா என்பதை சரிபார்க்க இது பயன்படும். உதாரணம், போலீசார் ஒருவரை சட்டவிரோதமாக கைது செய்தால் அவரது உறவினர் இந்த ரிட் மூலம் விடுதலை கேட்கலாம். மண்டமுஸ் கட்டளை நீதிப் பேராணை. ஒரு அரசு அதிகாரி தன் கடமையை செய்ய மறுக்கும் போது இது பயன்படும். உதாரணம், ஒரு அரசு பள்ளி ஆசிரியர் மாணவர்களுக்கு வகுப்பு நடத்த மறுக்கிறார் என்றால் வகுப்பு நடத்து என்ற கட்டளையை இங்கு கேட்கலாம். புரோஹிபிஷன் தடை உறுத்து நீதிப் பேராணை. ஒரு கீழ் நீதிமன்றம் அதிகாரத்துக்கு மீறி வழக்கு விசாரிக்க முயன்றால் இது பயன்படும். உதாரணம், ஒரு கீழ் நீதிமன்றம் பட்டா வழக்கில் தண்டனை வழங்க முயற்சித்தால் அதை நிறுத்த நீதிமன்றத்துக்கு இந்த ரீட் உத்தரவு தரலாம். சர்த்தியோராரி நெறிமுறை உறுத்தும் நீதி பேராணை. கீழ் நீதிமன்றம் தவறான தீர்ப்பு வழங்கியிருக்கும் போது அதை ரத்து செய்ய இது பயன்படும். உதாரணம், ஒரு நீதிமன்றம் சட்டவிரோதமாக ஒரு நபருக்கு தண்டனை வழங்கினால் உச்ச நீதிமன்றம் அதை ரத்து செய்ய இந்த ரீட் வழங்கலாம். கோவாரண்டோ அதிகாரத்தை கோரும் நீதி பேராணை. ஒருவர் சட்டவிரோதமாக ஒரு அரசு பதவியில் இருக்கிறாரா என்பதை கேட்க இது பயன்படும். உதாரணம், தகுதியில்லாத நபர் ஒரு அரசு பதவியில் இருக்கிறார் என்றால் அவரை அதிலிருந்து வெளியேற்ற இந்த ரீட் பயன்படுத்தலாம். இந்த ரிட்ஸ்கள் மூலம் மக்கள் தங்களது அடிப்படை உரிமைகளை பாதுகாக்கலாம். Article 32 உட்பிரிவு 3: அடிப்படை உரிமையை பாதுகாக்க நாடாளுமன்றம் இதேபோன்ற அதிகாரத்தை ஹைகோர்ட்களுக்கும் வழங்கலாம் என கூறுகிறது. இது ஏற்கனவே Article 226இன் கீழ் நடைமுறையில் உள்ளது. Article 32 உட்பிரிவு 4: இந்த உச்ச நீதிமன்றத்திடம் நேரடியாக மனு கொடுக்கும் உரிமையை தடை செய்ய முடியாது, அது அடிப்படை உரிமைதான் என்று சொல்கிறது. இறுதியாக, Article 32 என்பது ஒரு நபரின் அடிப்படை உரிமைகள் பாதிக்கப்படும் போது அவர் நேராக உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடரும் உரிமையை கொடுக்கும் மிக முக்கியமான உரிமை என்று சொல்கிறது.
Like, comment, share and subscribe for other articles of Indian Constitution.